யாரு?
திட்டுறா.
இங்க.
என்னையத்தான் வச்சிருக்கு. இதுக்கு எனக்காண்டி போன் பண்ணி திட்டுறாளோ என்னமோ. என் போட்டோ நானே வச்சுக்கிறேன். என்ன நம்ம வைக்கிற ஸ்டேட்டஸ நம்மளே 100 தடவை பார்த்து. ரோஸ் ரோஸ் பாத்தியா? சேலை சூப்பரா இருக்கலாண்ணா.
இங்க.
அதுக்குள்ள இது வேற வந்து. ஏ பக்கத்துல
என்னத்த?
இருப்புல செல்லு ஒர்க் ஆக மாட்டேங்குது.
இங்க வேறு. காலையில டிஃபனை சாப்பிட்றதோட தூங்குச்சு. இப்ப மதியம் சாப்பாட்டை சாப்பிட உக்காந்துட்டு மறுபடியும் தூங்குது. நீ இல்லாம. அது ரொம்ப அமைதியா தானே இருக்குது. அப்புறம் என்ன உஸ்ஸு?
சேரே உடஞ்சாலும் ஒரு சேர் காசு கொடுத்துருக்கான்.
இது ஏன் எல்லா கமெண்ட்டும் இங்கிலீஷ்ல வருதுன்னு தெரியல. ஹாய்.
எங்க விசேஷக்காரன்னு போட்டிருக்கு. தமிழ்ல தான் எனக்கு வருது.
எனக்கு தமிழ்ல வரல, இங்கிலீஷ்ல வருது.
அதான் நீ முந்தானத்து கேட்டோடனே நான் ஆஃப் பண்ணி வெளியே வந்துட்டேன். நான் தமிழ்ல தான் போட்டேன் உனக்கு.
இப்ப இது ஏதோ ஆனா இருக்குது, என்னன்னு தெரியல. சங்கவிங்க இருக்கேன், கரூர்ல இருக்கேங்க. எங்க அண்ணன் நல்லா இருக்கேல்ல?
அது என்னன்னு தெரியல. கமெண்ட் எல்லாம் ஒன்று இங்கிலீஷ்ல வருது, இல்லைன்னா இது என்ன லாங்குவேஜ்னே தெரியல. ஓகேக்காவா? ஓகேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? லைவ்ல இருக்கிறவங்களுக்குலாம் வணக்கம். எல்லாம் ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணிக்கங்க.
வந்து குச்சி பை எடுத்துட்டு வந்துடுறியாப்பா? எடுத்துட்டாங்களா வேண்டாமா? உன்னோட பையன் மேல கிடக்கு. எங்க
ஹாய்,
உன்னோட பையன் அது? உங்களோட பையன் இல்லையா வசந்த் அது?
மதிய வணக்கம்.
மருதம் மேல சத்தியமா எனக்கு தெரியாது.
எங்கே செல்லும் இந்த பாதை? லைவ்ல இருக்கவங்களாம் லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் தம்பி, நலமா இருக்கீங்களா? மதுரையா? My big stone. வணக்கம் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு லைவுக்கு வந்து. ஹாய். லைவ்ல இருக்கவங்களும் ஒரு லைக்கை போடுங்க. I am a child of காட்ஸா? என்னன்னு தெரியல, என்னோடதுல தமிழ்ல வர மாட்டேங்குது. குட் லக் டு யூக்காவா? எதுக்குங்க குட் லக்கு? Hi hi.
Hello, ஏங்க முன்னாலே தான் உட்காந்துருக்கேன். மண்டபத்துல அந்த வரவேற்பாங்களா அந்த இடத்துல சாப்பிட்டு இப்பதான் நீங்க வாங்கினதும் நாங்க எல்லாம் இப்பதான் சாப்பிட்டுங்க.
என் பேர் இலக்கியாங்க.
சாப்பிட்டாச்சுங்க நாங்க. ஆ
ஹாய் அங்கிள்,
வசந்து பிரியாணி சாப்பிட்டீங்க.
வணக்கம். வாங்க, ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வந்து.
வண்டிக்குள்ள வச்சுட்டு வாங்க, உள்ள உட்காந்துட்டு போலாம்.
நலமா இருக்கீங்களா?
ஆ.
எங்க இருக்காங்க? எங்க இருக்காங்க?
How are you? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? வந்துட்டாங்களா?
வந்துட்டேன்னு சொன்னாரா உள்ள வந்து படத்தான்.
இது என்னாச்சுன்னு வேற தெரியல. எல்லாமே தமிழ்ல வராம இங்கிலீஷ்ல வருது. நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆமா ஆமாங்க. என்ன அக்கா எங்க இருக்கீங்க? விஜய் தம்பி, நான் ஒரு கல்யாணம் கரூர்ல இருக்கேன்.
ஏதாவது சொல்லி அவங்க
நீ வாய மூடுறா. ஒரே சத்தமா இருக்கா? கல்யாண மண்டபத்துல இருக்கோங்க, அதனால. இவ்வளவு நேரம் அமைதியா தான் இருந்தது.
சாப்பிட்டாச்சு, போய் சாப்பிடு.
திண்டுக்கல் பக்கமா? கண்டிப்பா வரலாம். உங்க விசேஷங்கிறப்ப ஃபேமிலியா வந்துடலாம். ம். நீலமா.
அண்ணா இப்ப போய் கையை கழுவிட்டு வாங்க. முன்னால வாங்க, உள்ள அந்த பிள்ளைகிட்ட சொல்லிட்டு போலாம். அந்த அம்மாட்டையும் அந்த பிள்ளைகிட்டையும் கூட்டம்லாம் இல்ல.